கும்பராசி என்பர்களே, கொஞ்சம் யோசித்து செயலாற்றக்கூடிய சில நாட்களில் இந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள். வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு 10 நிமிஷமாவது யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறதுல ஒரு கட்டாயமாகவே ஆக்க வேண்டிய ஒரு நேரம். நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் ஒரு டைம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும். என்ன பண்ணுறது, உங்களோட டைம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. பழசில் நீங்கள் வந்து அரசர் மாதிரி இருந்தீங்க, ஒரு ராஜா மாதிரி இருந்தீங்க. இப்போ சிப்பாயை விட உங்களை கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம். கையில் இருந்த அமௌண்ட்லாம் நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க. சில இடத்துல மரியாதை குறைவாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நினச்சதெல்லாம் முன்னே சக்ஸஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ நீங்கள் நினச்சதெல்லாம் உங்கள் கைக்கு வந்து அடைய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. கவலையை தூக்கி போடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். உங்களை வச்சு தான் எல்லா விசேஷமே பண்ணுவாங்க. உங்களை வச்சு தான் நீங்கள் வந்து நீங்கள் உள்ளே வந்தால் தான் அந்த இடமே கலகலப்பாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு மரியாதையை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி தான் உங்களோட ராசி. அந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுது, அந்த வரக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன பண்ணால் நீங்கள் வந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோலேயே முக்கியமான விஷயம். அது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், வீட்டிலேருந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்ல போகிறேன். அதே மாதிரி இப்போ நான் சொல்கிறது பொதுப்படையான ஜாதகம். தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. பிரபல ஜோதிடர் தான் உங்ககிட்ட பேசுவார். நிறைய பேருக்கு, நிறைய அரசியல்வாதிகளுக்கும், நிறைய திரைப்பட நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரினுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான கேள்வி, சார் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இந்த கும்பராசிக்காரர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்து அதிகமாக கஷ்டங்களை அனுபவிச்சுவீங்க. என்ன தான் கஷ்டத்தை அனுபவித்தாலும் அதில் ஒரு லக்ஸுரி இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்தவங்க, இந்த விஷயத்தில் கொஞ்சம் தப்பிக்க முடியுமா, ஒரு லக்ஸுரினஸ் இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய சாராம்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பெரிய ராஜாக்களோட ஈக்குவலாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் வந்து மரியாதையாக உங்களை வந்து ட்ரீட் பண்ணுவீங்க. கும்பராசி எதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே சொல்கிறேன்னா, ராஜராஜ சோழன் கும்பராசி சதய நட்சத்திரம். உங்களுடைய ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் வந்து முதன்மையாக தான் நிற்பீங்க, எதுலேயும் தனிப்பட்டு நிற்கவே மாட்டீங்க. இப்போ 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் கும்பராசிக்காரன் மட்டும் முன்னாடி நின்று பேசுவான். ஒரு வெள்ளை சட்டை போட்டுட்டு வந்தார் அப்படின்னா அந்த கும்பராசிக்காரங்களாம் வேறு லெவலு. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் நீங்கள் வந்து கீழ் போஸ்டிங்கில் தான் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இருக்கிற மரியாதை மற்ற யாருக்கும் இருக்காது. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வாழ்ந்துருப்பீங்க. ஆனால் என்ன சார் பண்ணுறது, சில மாதங்களாக உங்களுக்கு அந்தளவுக்கு மரியாதையும் கிடைக்கல, ஏதோ பணம் வரவும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது, மன மகிழ்ச்சியும் ஒன்று நான் அவ்வளோவா செட் ஆகலையே அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு டைமில் ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும்ல. இப்போ அந்த இறக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஏற்றம் வரும், உங்கள் வாழ்வில் மாற்றம் வரும், மகிழ்ச்சி பொங்கும்.
அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. கும்பராசிக்காரர்கள் இப்போ சனியினுடைய பிடியில் இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான இரு தெய்வங்கள் நான் சொல்கிறத அப்படியே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே சனி பகவான் ஒரு அளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருப்பார், கொஞ்சம் பார்த்து செய்வார் அப்படின்னா இரண்டு பேர்கிட்ட தான். ஒன்று ஆஞ்சநேயர், இன்னொன்று விநாயகர். இந்த விநாயகர் வந்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா சனி பகவான்கிட்ட தப்பிக்கலாம். அது இந்த விநாயகருக்கு கோவில் இல்லாத இடம், அதாவது மேலே கோபுரம் மறைக்காமல் சூரிய வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய விநாயகர். சில கோயில்கள்லாம் போனீங்கன்னா அந்த வாசலில் இருக்கக்கூடிய விநாயகர் வந்து சூரிய வெளிச்சத்திலே வச்சுருப்பாங்க, கோவிலே இருக்காது. காகம் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு அந்த இடம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கிற விநாயகருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த விநாயகர்கிட்ட போய் வணங்கணும். காகம் சுற்றி வரக்கூடிய இடத்துல அந்த விநாயகர் இருக்கணும். அந்த காகத்தினுடைய நிழல் அந்த விநாயகர் மேலே படுற அளவுக்கு ஒரு சிலையாக இருக்கணும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. கோபுரம் கட்டுறாங்க, எது எது பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குது. ஒரு ஆலமரத்தடியில் ஒரு விநாயகர் இருக்கும், இல்லைன்னா வில்வ மரத்தடியில் ஏதாவது ஒரு கோயிலில் விநாயகர் இருக்கும். அங்கே வந்து பாருங்கள், அந்த காகம் வந்து மேலே உட்காந்துட்ருக்கும். அந்த இடத்துல போய் சனியோட இது இருக்கிறவங்க, இந்த ராசின்னு இல்லை, எந்த ஒரு சனி பகவானுடைய தாக்கம் இருக்கக்கூடிய எந்த ஒரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இடத்துல போய் விநாயகர் வணங்கி பாருங்க, மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அதே மாதிரி ராகு கேதுனால அவதிப்படுறவங்க அந்த விநாயகர் பக்கத்தில் ராகு கேது இருக்கும். தனிப்படையான விநாயகர் முச்சி ஏதோ ஒரு முச்சந்தியில் அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து ராகு கேது வச்சுருக்க மாட்டாங்க. சில இடங்களில் மட்டும் ராகு கேது வச்சுருப்பாங்க. சில கோவில்களில் ராகு கேதுவை விநாயகர் அழுத்திட்டு இருக்கிற மாதிரி சில உருவங்கள்லாம் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் போட்டிங்கன்னா அந்த உருவம்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க, ராகு கேது இருக்கிறவங்க அந்த மாதிரி விநாயகர் வணங்கணும், அது ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். ஆனால் எந்த கோவில்லையுமே காகத்தோட விநாயகர் இருக்கிற மாதிரி இருக்காது. சில இடத்துல எங்கேயாவது அப்படி இவங்களாம் உருவாக்கி வச்சுருந்தா தான். ஆனால் காகத்தோடு இருக்கக்கூடிய விநாயகரை விட இந்த காகத்தினுடைய நிழல் படக்கூடிய விநாயகர், அதாவது ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய விநாயகரை சனி பகவானினுடைய தாக்கத்தினால் யாராவது இருக்கீங்க அப்படின்னா அந்த விநாயகரை நீங்கள் போய் வழிபடுங்க. எப்படி வழிபடணும் இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். உங்களால் முடிஞ்ச உணவு, பொங்கலோ இல்லை எது வேணாலும் செஞ்சு அந்த விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணி அந்த விநாயகருக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி அந்த விநாயகரை கழுவி விட்டு அந்த விநாயகர்கிட்ட நீங்கள் வணங்கணும். உங்களுடைய பாவம் போவதற்காக அந்த விநாயகர்கிட்ட வணங்கணும். அந்த விநாயகர்கிட்ட நீங்கள் வழிபாடு பண்ணும்போது ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி அப்படின்னு நீங்கள் 3 டைம் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனி பகவானால் பாதிக்கப்படக்கூடிய நீங்கள் கொஞ்ச நாட்களில் அள்ளி கொடுப்பார் சனி பகவான். அது நல்ல விஷயங்கள், நிறைய ஹாப்பினஸ்லாம் அள்ளி கொடுப்பார். அப்போவும் இந்த விநாயகர் தான் நீங்கள் வந்து முதன்மையாக வணங்கி தான் நீங்கள் பண்ணியாகணும். எல்லா இடத்துலையும் விநாயகர் முதன்மையாக கும்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சனி பகவானால் பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவான்கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கு விநாயகர் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து லெட்டரே அனுப்ப முடியும்.
உடனே சரியாயிருமா சார்? உடனேலாம் இல்லைங்க, ஓரளவு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் விநாயகர் நீங்கள் வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கே வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். ஆமாம் சார், கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் காப்பாற்றுறாரு போல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக உங்களுக்கே தெரியும், விநாயகர் தான் சார் இப்போதைக்கு காப்பாற்றிட்டு இருக்கிறார் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு வந்து விநாயகரனுடைய ஆற்றல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன சார் ஒரு மந்திரமே இல்லை, ஓம் விநாயகரே போற்றிங்கிறீங்க, இது என்ன மந்திரமா? நீங்கள் மனசார அதை சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கும்பிட்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் மந்திரம். பாசிட்டிவாக மட்டும் பேசுங்க. விநாயகருக்கு முன்னாடி நின்று கிழக்க திரும்பி இருக்கக்கூடிய விநாயகரோ இல்லை மேற்க பார்த்து இருக்கக்கூடிய விநாயகரும் சில இடங்களில் வச்சுருப்பாங்க. சில இடத்துல எப்படி இருக்குன்னா தனிப்படையாக இருக்கக்கூடிய விநாயகர், கோவிலை சுற்றி கருவறையை சுற்றி வச்சுருக்க விநாயகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சைடு திரும்பி இருக்கும். எந்த பக்கம் வந்து சாமியினுடைய கருவறை இருக்கோ அதோடைய ரைட் சைடில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விநாயகருக்கெலாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா, நான் இப்போ சொல்லக்கூடியது ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கிற விநாயகர். அங்கே நீங்கள் அந்த விநாயகருக்கெலாம் போனீங்க அப்படின்னா மனதார நீங்கள் வந்து வேண்டுங்க, பாசிட்டிவாக வேண்டுங்க. அது என்ன சார் பாசிட்டிவாக வேண்டுறது? கடவுள்கிட்ட எனக்கு வருமானத்தை கொடு அப்படின்னு தான் வேண்டணும். கடனை அடைச்சி கொடுன்னு வேண்டக்கூடாது, கடனை தீர்த்தேன்னு வேண்டக்கூடாது. எனக்கு வருமானத்தை கொடு, எனக்கு லாபத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு, அப்படி தான் வேண்டணும். அதுதான் பாசிட்டிவ். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு உங்களுக்கு தோணுதா? வரவை தான் கேட்கணும், செலவை சரி பண்ணுன்னு சொல்லக்கூடாது. வரவை எனக்கு கொடு, நிறைய லாபத்தை எனக்கு கொடு, அதை தான் நம்ம கேட்கணும். நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, அப்படி தான் நம்ம கேட்கணும். பாசிட்டிவான விஷயங்களை அந்த இடத்துல நீங்கள் காலை நேரத்தில் முடிந்த அளவுக்கு ஒரு 6 மணிக்கு இல்லைன்னா 6 மணிக்குள்ளே இதை ஒரு டைமாவது உங்களுடைய ஒரு மாதத்தில் ஒரு டைமாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து சொல்லுங்கள். அதை செஞ்சுட்டு நீங்கள் போய் எந்த தொழில் வேணாலும் தொடங்குங்க. தொழிலை தொடங்குறதுக்கு சிறப்பான நேரமானு கேட்டால் உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு அளவுக்கு சிறப்பான நேரம் இது கிடையாது. இருந்தாலும் பார்த்து பக்குவமாக சில விஷயங்கள் நீங்கள் செய்வதற்கு இந்த நேரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி சனிக்கிழமையில் இந்த விநாயகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலும் ரொம்பவே விசேஷம். சனிக்கிழமையில் காலை நேரத்தில் அந்த விநாயகர்கிட்ட போய் வழிபாடு பண்ணிவிட்டு சாயங்காலத்துக்குள்ளே எந்த டைமில் வேணாலும் நீங்கள் ஆஞ்சநேயர்கிட்ட போய் ஒரு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ சிறப்பான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அந்த சிறப்பான விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கணும் அப்படின்னா, ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கணும் அப்படின்னா இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அந்த இடத்துல சாமிக்கு நீங்கள் படைக்கக்கூடிய படையலானது சக்கரை பொங்கலோ அல்லது ஏதோ ஒரு சாதமோ ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு சாமிகிட்ட வந்து படைங்க. அப்படி செய்யும் போது அதன் மூலமாக ஒரு 10 பேர் இல்லை 5 பேர் அங்கே இருக்காங்க, இல்லை குழந்தைங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு ரூபாய் எடுத்து கொடுங்க. காகத்துக்கு ஃபஸ்ட்டு வச்சுருங்க. விநாயகர் வழிபட்டுட்டு பிரசாதம் செஞ்சுட்டு காகத்துக்கு ஒரு கை அப்படியே நீங்கள் வந்து சாமி வழிபடுறீங்க, அது மட்டும்தான்.
இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் தெரியும் அப்படின்னு நீங்கள் போக போக நீங்கள் வந்து கணிச்சிருவீங்க. சார் இது இத்தனை நாள் தெரியாமல் போச்சு சார், இதுக்கு இவ்வளோ பெரிய சீக்ரெட் இருக்கா? எல்லோரும் விநாயகர் கோயிலுக்கு கும்பிட சொன்னாங்க, நானும் போய் கும்பிட்டேன் சார். ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு உள்ள ரூமுக்குள்ளே இருந்துச்சு விநாயகர் கும்பிட்டேன். எல்லா இடத்துலையும் கும்பிட்றது விநாயகர் தானே அப்படிங்கிற மாதிரி நான் கும்பிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இதில் ஒன்றும் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா செலவு பண்ண போகிறது இல்லையே. ஸோ அந்த மாதிரி சூரிய வெளிச்சம் படக்கூடிய இடத்துல, காகம் சுற்றி வரக்கூடிய இடத்துல, கூரை இல்லாத ஒரு விநாயகர் சிலை எங்கேயாவது உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சு அப்படின்னா யாராக இருந்தாலும் போய் வணங்குங்க. முடிஞ்சால் ஆலமரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகர், அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வணங்குங்க. அவ்வளோ நன்மை, அவ்வளோ நன்மை கிடைக்கும். அது உங்களுக்கே தெரியாது. நீங்கள் போக போக நீங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சுக்குவீங்க. ஸோ மறக்காமல் ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது இதை வந்து சொல்லி பாருங்கள், மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். முடிஞ்சால் 2 நெய் விளக்கு அந்த விநாயகர் கோயிலில் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயர் வழிபடும் போதும் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. முடிஞ்சால் துளசி கொண்டு போய் அந்த சாமிகிட்ட வச்சு வணங்குங்க. அதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்களும் பயன்படுத்தி சாப்பிட்லாம், அல்லது வீட்டில் வச்சு பூஜையும் பண்ணலாம். அது ரொம்பவே நல்லது. ஸோ இதான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுது. கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்து ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ண பார்த்துட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.